அனைவருக்கும் இனிய வணக்கம். சிறு குச்சியும் பூமியை அளக்க உதவும் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், நிழலல்லா நாள் பரிசோதனை மூலம் ஒரு சிறிய குச்சியை வைத்து பூமியின் ஆரத்தை அளக்க முடியும். சிறு துரும்பும் பல்கொத்த உதவும் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் சிறு குச்சியும் பூமியை அளக்க உதவும் என்பதும் நமக்கு தெரியுமா? ஆச்சரியமாக இருக்கிறதா? இதை இரண்டாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஒருவர் செய்து காட்டினார். அவர் eratosthenes என்ற அறிஞர். பண்டைய கிரேக்கத்தின் அலெக்சாண்ட்ரியா நகரின் நூலக தலைமை நூலகர் இவர். ஒரு நாள் நூல்களை புரட்டி கொண்டிருந்த போது படித்த ஒரு தகவல் அவரை ஆச்சரியப்படுத்தியது. ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் இருபத்தொன்று அன்று அலெக்சாண்ட்ரியா அருகே சைன் நகரில் கிணறுகளின் நண்பகல் நேரத்தில் சூரிய ஒளி கிணற்றின் அடித்தரையை தொடுகிறது என்று படித்தார். பொதுவாக சூரிய ஒளி கிணற்றின் அடித்தரையை தொடாது, சுற்றுச்சுவர்களில்தான் விழும். கிணற்றின் அடித்தரையை தொட வேண்டுமானால் சூரிய ஒளி அங்கு நண்பகல் நேரத்தில் செங்குத்தாக விழ வேண்டும். நண்பகல் நேரத்தில் செங்குத்தாக இருக்கும் பொருளின் நிழல் தரையில் விழுவதில்லை. அது என்ன நிழல் இல்லாத நாள்? பொதுவாக நாம் குச்சியை செங்குத்தாக நட்டு வைத்தால் சூரிய ஒளியின் நிழல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து நண்பகல் நேரத்தில் குறைந்த நீளத்தில் இருக்கும். நிழலே இல்லாமல் இருக்காது. ஆனால் ஆண்டின் இரண்டு நாட்களில் மட்டும் நண்பகல் நேரத்தில் செங்குத்தான பொருட்களின் நிழல் அதனை சுற்றி விழாது. இதைதான் வானவியலில் நிழலில்லா நாள் என கொண்டாடப்படுகிறோம். அப்படி ஒரு நிழலில்லா நாள் தான் ஜூன் இருபத்தொன்று அன்று சைன் நகரில் ஏற்பட்டது. இந்த நிழலில்லா நாள் மார்ச் இருபத்தொன்று அன்று பூமத்திய ரேகை பகுதிகளில் ஏற்பட்டது. பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வடக்கு நோக்கி நகர்ந்து ஏப்ரல் பத்து அன்று தமிழக தென்கோடியான கன்னியாகுமரியில் ஏற்படுகிறது. அப்படி ஒவ்வொரு நாளும் வடக்கு நோக்கி நகர்ந்து சென்னையில் ஏப்ரல் இருபத்தி நாலு அன்று ஏற்படுகிறது. பிறகு வடக்கு நோக்கி நகர்ந்து ஜூன் இருபத்தொன்று அன்று கடைசியாக குஜராத் பகுதிகளில் நிழலில்லா நாள் ஏற்படுகிறது. பிறகு இது ஏற்படாது. காரணம், இந்த நிழலில்லாத நாள் கடக ரேகை மற்றும் மகர ரேகைக்கு இடைப்பட்ட பகுதியில்தான் நிகழும். இதற்கு காரணம் பூமி இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு டிகிரி சாய்வாக சுற்றுவதுதான்.
ஒருவேளை பூமி நேராக சுற்றி கொண்டிருந்தால் ஆண்டு முழுவதும் பூமத்திய ரேகை பகுதிகளுக்கு மட்டும்தான் நண்பகல் நேரத்தில் செங்குத்தாக பொருட்களின் நிழல் தரையில் விழாது. அதாவது பூமத்திய ரேகை பகுதிகளுக்கு ஆண்டு முழுவதும் நிழலில்லா நாள்தான். ஆனால் வேறு எந்த பகுதிகளுக்கும் இது போன்று நிழலில்லா நாள் வராது. இதில் ஆச்சரியமும் சந்தேகமும் என்றால் இப்போது eratosthenes கதைக்கு வருவோம். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் இருபத்தொன்று அன்று சைன் நகரின் கிணறுகளில் நண்பகலில் செங்குத்தாக பொருட்களின் நிழல் தரையில் விழவில்லை என்று படித்தபோது அதே நேரம் அலெக்சாண்ட்ரா நகரில் அதுபோல் நிழல் இல்லாமல் இருக்கிறதா என்று பார்த்தார். ஆனால் அலெக்சாண்ட்ராவில் அதே நாளில் நண்பகலில் செங்குத்தாக இருக்கும் கோபுரங்களின் நிழல் தரையில் விழுவதை கண்டார். இது அவருக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் சந்தேகத்தையும் ஏற்படுத்தியது. பூமி ஒருவேளை தட்டையாக இருந்திருந்தால் ஓரிடத்தில் நிழல் விழவில்லை என்றால் அருகே இருக்கும் இன்னொரு நகரில் நிழல் விழக்கூடாது. ஆனால் இங்கு நேர்மாறாக இருக்கிறது என்று யோசித்தார். பூமியின் மேற்பரப்பு வளைந்த உருண்டையான வடிவமாக இருந்தால் மட்டுமே இது சாத்தியம் என்ற முடிவுக்கு வந்தார். அப்படி வளைந்திருந்தால் அதன் சுற்றளவை எப்படி கண்டறிவது? அதற்கு மிக எளிமையான கணித அறிவை பயன்படுத்தினார். ஜூன் இருபத்தொன்று அன்று சைன் நகரில் உள்ள செங்குத்து பொருட்களின் நிழல் விழுவதில்லை. ஆனால் அலெக்சாண்டராவில் நிழல் விழுகிறது. இதன் மூலம் சூரிய ஒளிக்கும் அடித்தரையில் நடப்பட்ட செங்குத்து குச்சிக்கும் உள்ள கோணத்தை அளந்தார். அக்கோணமானது ஒரு முழு வட்டத்தின் ஐம்பதில் ஒரு பகுதி, அதாவது ஏழு புள்ளி ரெண்டு டிகிரி என கணக்கிட்டார். அதாவது பூமியின் மையத்திலிருந்து ஒரு நேர்கோடு சைன் நகருக்கும் இன்னொரு நேர்கோடு அலெக்சாண்ட்ராவுக்கும் வரைந்தால் இரண்டு நேர்கோட்டுக்கும் உள்ள கோணமும் இதே வட்டத்தில் ஐம்பதில் ஒரு பகுதிதான் என்ற முடிவுக்கு வந்தார். கன்னியாகுமரிக்கும் சென்னைக்கும் நாம் இதை கணக்கிடலாம். அப்படி என்றால் பூமியின் சுற்றளவில் அலெக்சாண்ட்ரியாவுக்கும் சைன் நகருக்கும் இடையே உள்ள தொலைவு ஐம்பதில் ஒரு பகுதிதான். ஆனால் பூமியின் சுற்றளவு என்பது அலெக்சாண்ட்ரியாவுக்கும் சைன் நகருக்கும் உள்ள தொலைவை போல் ஐம்பது மடங்கு என்கிற முடிவுக்கு வந்தார். என்ன ஒரு அற்புதமான அறிவியல் சிந்தனை! இரு நகரங்களுக்கும் இடையே உள்ள தொலைவு அவர்கள் பயன்படுத்திய அக்கால அளவீட்டின்படி ஐயாயிரம் ஸ்டேண்டியா, ஐம்பதால் பெருக்கும்போது இருபத்தி ஐயாயிரம் ஸ்டாண்டியா. இன்றைய அளவீடுகளின்படி ஐயாயிரம் ஸ்டாண்டியா என்பது கிட்டத்தட்ட எட்நூறு கிலோமீட்டர். இதை ஐம்பதால் பெருக்கினால் நாற்பதாயிரம் கிலோமீட்டர். அதாவது பூமியின் சுற்றளவு நாற்பதாயிரம் கிலோமீட்டர், கிட்டத்தட்ட துல்லியமான மதிப்பீடு. அதுவும் இரண்டாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே உலகின் தலை சிறந்த பத்து இயற்பியல் பரிசோதனைகளில் எரித்தோசனின் பரிசோதனையும் ஒன்று. இப்பரிசோதனையை இம்மாதத்தில் நாமும் தமிழகத்தில் செய்து பார்க்கலாம். அதற்கு தேவை நேரான நீண்ட குச்சி.
உதாரணமாக ஏப்ரல் பத்து அன்று கன்னியாகுமரியில் நிழலில்லா நாள். அதே நேரத்தில் சென்னையில் நண்பகலில் நிழல் விழும். குச்சியை தரையில் செங்குத்தாக நட்டு காலை பத்து ஐம்பது மணி முதல் நண்பகல் பன்னிரெண்டு முப்பது வரை இரண்டு நிமிடத்திற்கு ஒரு முறை நிழலின் நீளத்தை அளந்து கொள்ள வேண்டும். இதில் வரும் குறைந்தபட்ச நிழலின் நீளத்தையும் குச்சியின் நீளத்தையும் வகுத்தால் நமக்கு கிடைப்பது தோராயமாக சூரிய கதிர் சென்னையில் நடப்பட்ட செங்குத்து குச்சியோடு ஏற்படுத்தும் கோணம். இதை பள்ளி மற்றும் கல்லூரியிலும் செய்து பாருங்கள். இதே கோணம்தான் பூமியின் மையத்திலிருந்து கன்னியாகுமரிக்கு வரையப்பட்ட நேர்கோட்டுக்கும் சென்னைக்கு வரையப்பட்ட நேர்கோட்டுக்கும் இடையே உள்ள கோணம். இக்கோணத்தை சென்னையின் அச்சரேகைக்கும் கன்னியாகுமரியின் அச்சரேகைக்கும் இடையே உள்ள தொலைவாக வகுத்தால் வருவது பூமியின் ஆரம். இந்த ஆரத்தை டூ பை, அதாவது ஆறு புள்ளி ரெண்டு எட்டால் பெருக்கினால் வருவதுதான் பூமியின் சுற்றளவு. இதேபோல் நீங்கள் வசிக்கும் பகுதியில் இருந்தும் இந்த பரிசோதனையை செய்து பார்க்கலாம். உலகெங்கும் பல நாடுகளில் உள்ள பள்ளிகள் இந்த நிழலில்லா நாளில் eratosthenes பரிசோதனை செய்து பூமியின் ஆரத்தை சுற்றளவை அளக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த நிழலில்லா நாளில் பூமி தன்னைத்தானே சுற்றும் வேகத்தையும் கண்டறியலாம். அதேபோல் நாம் இருக்கும் இடத்தின் உண்மையான வடதிசை எது என்றும் கண்டறியலாம். நாம் சாதாரணமாக நினைக்கும் நிழலை வைத்து பல ஆய்வுகள் செய்யலாம். அறிவியலை பொறுத்தவரை ஒளி மட்டுமல்ல, நிழல் கூட இயற்கையின் உண்மையை எடுத்துக்காட்டும் கருவிதான். எரித்தோசன் இந்த நிழலில்லா நாள் பரிசோதனையை Tamil Nadu astonomy and science society தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்கள் பரிசோதனை செய்து பூமியின் ஆரத்தை கணக்கிட திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் நீங்கள் அனைவரும் இணைந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற அரிய தகவலுடன் நாளை சந்திப்போம். இந்த தகவல்கள் பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.